சிந்தனை செய் மனமே, சிந்தனை செய் மனமே, செய்தால் தீவினை அகன்றிடுமே.
ஒரு நியூஸை நான் காலைல பார்த்தேன். இந்த நியூஸ் நீங்கள் படித்து பாருங்கள். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ் தமிழ் பெருமை பேசுகிறீங்க, ஆனால் தமிழர்கள் நடித்த தெலுங்கு படம். ஸோ இந்த தெலுங்கு படத்தில் வந்து full and full Telugu release பண்ணும்போது தெலுங்கு வாழ்கன்னு போடுறீங்க. இது வந்து ப்ராஃபிட் பார்த்து தான் நீங்கள் எடுக்கிறீங்க. இதில் சிவகார்த்திகேயன் ஒரு வார்த்தை சொல்லிக்கிறாப்புல, தமிழுக்காக நான் ஒரு தியாகம் செய்திருக்கேன், ஒரு கடமை செஞ்சுருக்கேன் அப்படின்னா, ஒரு இந்த படம் நடிச்சிருக்கேன்னு சொல்லி நான் பெருமையாக பேசிப்பேன்னு சொல்கிறாரு. இந்த படத்தில் என்ன தமிழனுக்காக இருக்குது? தமிழுக்காகவும் உண்மையிலேயே போராடின ஒரு கூட்டம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்கள எடுத்துலாம் நீங்கள் பேசலை. திராவிட கழகத்தை சுற்றி இருக்க அரசியலை தான் இந்த PARASAKTHIன்ற படம் பேசுது. அப்போ PARASAKTHIன்ற படம் டிஎம்கேவோட பொலிட்டிக்கல் அடுத்து நடக்கக்கூடிய எலெக்ஷனோடைய ப்ரொமோஷன் படம். அதாவது எலெக்ஷனுக்காக ஒரு ப்ரொமோஷன் மூவி. இது திமுகவுக்கு தான் பெருமை சேர்க்கும், தமிழனுக்கு பெருமை சேர்க்காது. இந்த உண்மையை நீங்கள் யாராச்சும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு சின்ன விஷயம், டிராஃபிக்கில் ஹெல்மெட்டு போட்டு வர பெண்களுக்கு, ஹெல்மெட்டுக்கு போட்டு வர பெண்களுக்கு சிவகார்த்திகேயன் படம், இந்த PARASAKTHI படம் டிக்கெட் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. தேட்டரு ஈ விட்டுட்டு இருக்காங்க நிறைய தேட்டரில். நிறைய வெளிநாட்டில் இருக்க படத்தெல்லாம் யாரும் பார்க்கல. நெதர்லாண்ட்லாம் அந்த படம் ரிலீஸ் பண்ணுறதே போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. ஸோ யாரும் டிக்கெட் விற்கலைன்னொடனே படம் எப்படி ரிலீஸ் பண்ணுறது? ரிலீஸ் பண்ணாங்கன்னா டிக்கெட்டை விற்றா தானே ரிலீஸ் பண்ணுவாங்க, டிக்கெட் விற்கல. ஸோ PARASAKTHI ஏன் அந்த பெண்கள் ஹெல்மெட்டு போட்டோன்னா கொடுக்குறாங்கன்னா, பெண்கள் சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸாக இருப்பாங்க அதிகமாக. இன்னொன்று, அங்கே போட்டிருக்க பெண்களோட ஹெல்மெட்டெல்லாம் நல்லா பாருங்கள், ஹெல்மெட்லாம் புதுசாக கொடுத்த மாதிரி இருக்குது. வம்புக்குன்னே இவங்க ஒரு 10 ஆளை ரெடி பண்ணி அந்த ஆளுகளுக்கு டிக்கெட் கொடுத்து இந்த மாதிரி ப்ரொமோஷன் நடிக்கிறாங்க. இதில் போலீஸ்காரங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ரோட்டில் பட்டாக்கத்தியோட சுற்றுற ஆட்களை பிடிச்சி உள்ளே தூக்கி போடுங்கப்பான்னா, கஞ்சா விற்கிறவங்கன்னா கஞ்சா குடிக்கிறவனை போய் தூக்கி உள்ளே போடுங்கண்ணா டிக்கெட் விற்றுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வேலையா தமிழ்நாடு கவர்மெண்ட்? அதான் அப்பாவோட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கவங்களுக்கு வேலை இதானா? டிக்கெட் விற்கிறதா வேலையோ? போலீஸ்காரங்களோட நிலைமையை பாருங்க. சரி, சினிமாக்காரங்கன்னு திராவிட கழகத்துலேருந்து அவர் சினிமாக்காரங்க கூட்டம் கூட்டம் வரதான் செய்யும்னு சொல்லி சொல்கிறாங்க. திராவிட கழகமே பேஸ் லைனே சினிமாவில இருந்து தான் வந்துச்சு. சரி, அதை கூட விட்டுருங்களேன். இப்போது அவங்கள சினிமாக்காரங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய கல்வி நிகழ்ச்சியிலையோ கலை நிகழ்ச்சியிலையோ, அதாவது அரசு சார்ந்த நிகழ்ச்சிகளையோ இல்லை திமுக சார்ந்த நிகழ்ச்சிகளையோ எதுக்கு நடிகர்களை கூப்பிட்டு வந்து பேச வைக்கிறீங்க? இப்போ இவங்கெல்லாம் யாரு? உங்களுக்கு வேணும்னா இங்கிட்ட பேசும்போது இந்த கூத்தாடி கூத்தாடின்னு சொல்லி பேசுவீங்க, இங்கிட்டு வந்துட்டு அதே கூத்தாடியை கூப்பிட்டு வந்து கல்வி விழால இதெல்லாம் பேச வைக்கிறீங்க. எதுதான் உண்மை? மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். நீங்கள் இது மாற்றி மாற்றி பேசுகிற அரசியல்ன்றதே இப்போ சாக்கடையாக மாறி போச்சு. எந்த ஒரு அரசியல்வாதியும் நேர்மையாக இல்லை. குறிப்பாக தமிழ் தேசியவாதிகள். அவங்க உங்களுக்காக நிற்கிற மாதிரி பேசிக்கிட்டு அவங்களே இப்போ பெட்டியை வாங்கிட்டும் குட்டியை வாங்கிட்டும் கிட்டா போயிடுறாங்க. அவங்களுக்கு தேவையான நேரத்தில் எஸ்கேப் ஆயிடுறாங்க. 6, 6:30க்கெல்லாம் கோபாலுக்கு காணாம போயிடுவாங்க. அப்புறம் இருக்க போகிற அந்த 4 வருஷம் ஆட்சி நடக்கணும்ல, அப்போ நம்ம இருக்கணும்னு காட்டணும்ல, அந்த 4 வருஷம் கத்திக்கிட்டே இருப்பாங்க. கடைசி அந்த எலெக்ஷன் டயத்தில் யாருக்கு ஃபேவராக பேசணுமோ அந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு சம்பாரிச்சிட்டு போயிடுறாங்க. இதான் நடக்குது காலம் போகிற போக்கில். இந்த எலெக்ஷன் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இவங்க எல்லாருமே அரசியல் அரசியல் மக்கள் மக்கள்னு ஓடிட்டே இருக்காங்க. எங்கேருந்து உங்களுக்கு இன்கம் வரும்?
ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க அப்படின்னா யூடியூப்லேருந்து இன்கம் வரப்போகுது. அப்படி இல்லைன்னா ஒரு சினிமா எடுக்கிறாங்கன்னா சினிமா மூலியமாக வரப்போகுது. இல்லை ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அதுலேருந்து வரப்போகுது. இல்லை இவங்களே ஏதாவது தொழில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா சொந்த பிஸ்னஸ் வச்சிருக்காங்கன்னா அதுலேருந்து தொழில் வரப்போகுது. எதுவுமே இல்லாமல் 100% நான் அரசியல்வாதின்னு சொல்லிட்டு இருக்கவங்க எங்கேருந்து இன்கம் வருது? மக்கள்கிட்ட இருந்து வர திரள் நிதி தான். அப்போது அதை வச்சு நீங்கள் மக்களுக்குள்ள சேவை செய்யணும். மக்களுக்காக சேவை செய்கிறீங்க. எந்த கட்சி வந்தாலும் அந்த கட்சிக்கிட்ட போய் பேசிக்கிட்டு மாமா மச்சான்னு பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் திட்டுறீங்க. இது ஒரு அரசியலை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி ஐயரவாக இருக்குது. இந்த PARASAKTHI படம் ஃபுல்லாக வரட்டும், அந்த பார்ப்போம். பார்த்துட்டு என்ன தான் பேசி வச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். நமக்கு தெரியும் இது ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரமோஷனுக்காக தான் எடுக்கப்பட்ட படம்னு. மக்கள் விழிப்புணர்வு இல்லை. இவங்க விழிப்புணர்வு அடையாத வரைக்கும் இந்த வர எலெக்ஷனில் ஜெயிக்க போகிறது திமுக தான். திமுக ஜெயிக்கிறதுக்கு இன்னும் ஜனவரி பிப்ரவரி 2 மாதம் இருக்குது. நான் திரும்பவும் சொல்கிறேன், திரையரங்குகள் அதிகம் கூட்டம் கூடுற இடங்கள்ல மக்கள் சேராதீங்க, கூட்டம் போகாதீங்க. ஏன்னா அந்த இந்த படம் புஷ்பா படம் ரிலீஸ் ஆக கூட கூட்டத்தில் நெரிச்சலில் இதாச்சுல. அதே மாதிரி நம்ம இவர் இருக்கார்ல சவுக்கு சங்கர் வேற சொல்லியிருக்காப்புல, விஜயோட படம் ரிலீஸ் ஆகும்போது அங்கே வந்து ஒரு அசம்பாவிதம் செய்கிறதுக்காக பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்காரு. அந்த வீடியோ எனக்கு அனுப்பியிருந்தாங்க. நமக்கே முன்னாடியே ஓரளவுக்கு அரசல் பரசலாக தெரியும் இவங்க ஏதோ பண்ண போகிறாங்கன்னு. ஸோ அது என்ன மாதிரி எப்படின்றது தெரியாது. தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு 7.5 கூட்ட போகிறாங்க. அதுக்கு நம்ம கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கணும். கரூர் நடந்த சம்பவம் மாதிரி அதை விட கொடூரமாக ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்க. ஸோ கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க. யாரும் அதிக கூட்டம் சேர்கிற இடத்துல போகாதீங்க. டிவிக்காவாக இருக்கட்டும், ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், டிஎம்கேவாக இருக்கட்டும், டிவிக்காவாக இருக்கட்டும், என்டிகேவாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், எல்லாரும் உங்கள் வீட்டுக்கு ஒரு பிள்ளையாக இருப்பீங்க, ஒரு குழந்தைக்கு அப்பாவாக இருப்பீங்க, ஒரு யாருக்கோ அண்ணனா தங்கச்சியாக இருப்பீங்க. ஸோ உங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது. இந்த தருதலைகளும் தற்கொலைகளும் பண்ணக்கூடிய பொலிட்டிக்கல் ட்ராமாக்குள்ளே மாட்டிக்கிட்டு பலியாயிராதீங்க. அப்புறம் 20 லட்ச ரூபா தரேன், 10 லட்ச ரூபா தரேன் ஒரு காமெடி பண்ணுவாங்க. உங்கள் உயிருக்கு அவ்வளோதான் வேல்யூவா அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. தயவு செய்து அதிக கூட்டம் சேர்கிற இடத்துல சேராதீங்க. ஜனவரி பிப்ரவரி 2 மாதம் சேஃபாக இருந்துக்கங்க. அன்பாக சொல்லிக்கிறேன், கேட்டுக்கோங்க. எல்லாரும் மனிதர்கள். ஸோ மனிதர்கள் பலி இங்கே விழக்கூடாதுன்னு நினைக்கிறேன். யாரும் அனாமத்தா சாகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். வேறு எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம்.